ஒரு ஊரில் ஒரு கஞ்சன் இருந்தானா. அவனுக்கு பணம் சேர்க்கணும், பணம் சம்பாதிக்கணுங்கிற வெறி. ஓயவே மாட்டான், உழைச்சிக்கிட்டே தான் இருப்பான், பணத்தை சேமிச்சுக்கிட்டே தான் இருப்பான். அவன் சம்பாதிச்ச எல்லா பணத்தையும் யாருக்குமே செலவு பண்ண மாட்டான். அவனுக்கே உடம்பு சரியில்லைன்னா கூட அதுலேருந்து ஒரு ரூபா கூட எடுக்க மாட்டான். வயசு ஓடி போச்சு, நிறைய பணம் சேர்த்துட்டான் வீட்டில். அவனோட வாழ்க்கையும் முடிவதற்கான நேரம் வந்துட்டு யமதர்மன் வந்துட்டாரு. உனக்கான நேரம் முடிஞ்சு போச்சு, வா போகலான்னு சொல்கிறாரு. யமதர்மன் காலில் விழுறான், கையை பிடிக்கிறான், கண்ணீர் சிந்துறான். யமதர்மன் எதுக்குமே அசரலை, வா போகலான்னு சொல்கிறாரு. ஐயா, எனக்கு ஒரு மாதம் காலம் கொடுங்க, நான் நிறைய பணம் சேர்த்து வச்சுட்டேன், அந்த பணம் எங்கே இருக்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், எல்லாத்தையும் தர்மம் பண்ணிட்டு வரேன்னு சொல்கிறான். ஒரு மாதம் காலம்லாம் கொடுக்க முடியாது, 5 நிமிஷம் தர்றேன், என்ன பண்ணுமோ பண்ணிட்டு சீக்கிரம் வான்னு சொல்கிறாரு. மனைவிக்கு ஒரு கடிதம் எழுதுறான். என்னை மன்னிச்சிடு, நான் நிறைய பணம் சம்பாதிச்சேன், அந்த எல்லா பணத்தையும் வச்சு யமதர்மன் கிட்ட எக்ஸ்ட்ரா ஒரு நாள் கூட என்னால் வாங்க முடியல, என்னை போல் நீயும் தவறு பண்ணிடாத, கடவுள் கொடுத்த அழகான வாழ்க்கையை அனுபவிச்சு வாழுன்னு சொன்னாராம். வீடியோ பிடிச்சா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அன்புடன் குணா.